ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவு இல்லை.
மேடம், இன்னைக்கு பிஜேபியில் இணைஞ்சிருக்கீங்க. நீங்க கடந்த 10 ஆண்டுகளா பிஜேபி மிக கடுமையா விமர்சிச்சிருக்கீங்க. எது உங்களை பிஜேபியில் இணைய தோணுச்சு?
அதாவது இப்போ தற்பொழுது இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா முதலாவது காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை பெண்களுக்கு என்ன முக்கியத்துவம்னு நீங்கள் பார்க்கணும். அங்கே வந்து நீங்கள் வந்து தலைமை பதவிகளுக்கு பெண்கள் வர முடியாத சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் கிடையாது, இப்போ 3 முறை எம்எல்ஏவாக தொடர்ந்து இருக்கிறது மட்டும் கிடையாது, நான் சட்டமன்ற முதன்மை கொறடாவும் ரொம்ப நாளாக இருந்துட்டேன். சட்டமன்ற கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டும் கூட எனக்கு அந்த வாய்ப்பு மறுக்கப்பட்டுச்சு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா சட்டமன்ற கட்சி தலைவர் இன்னொருத்தருக்கு தான் கொடுத்துருக்காங்க, என்னையோட ஜூனியருக்கு தான் கொடுத்துருக்காங்க. அப்படின்னா பல்வேறு சூழ்நிலைகள் கட்சி தலைமை பதவிகளுக்கு பெண்களே வரக்கூடாது அப்படிதான் வந்து காங்கிரஸ் கட்சியோட சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்கு. இது கடுமையான அதிருப்தி ரொம்ப நாளாவே இருந்துட்டு தான் இருந்தது. அது மட்டும் இல்லை, போன முறை பை எலெக்ஷன் டைம்ல எம்எல்ஏ எம்பி ரெண்டும் சேர்ந்து வந்தது. வந்தப்போ எம்பி எலெக்ஷனுக்கு நீங்க வந்து ரொம்ப வருஷமா 99லேருந்து எம்பி எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்ணணும்னு நான் கேட்டுட்டு இருக்கேன். நான் ஒரு practising lawyer, supreme court practising lawyer. நிச்சயமா வந்து பாராளுமன்றத்தில் என்னுடைய பணிகளை தொடர வேண்டும் என்று ஆசைப்பட்டு உழைத்த கட்சியில் சீட்டு கேட்டது தொடர்ந்து கேட்டுட்டு தான் இருந்தேன். ஆனா வந்து போன பை எலெக்ஷன்ல எம்எல்ஏ எம்பி சேர்ந்து வந்தப்ப கூட அதுக்குடைய வாய்ப்பு மறுக்கப்பட்டுச்சு. இந்த முறையும் அதோடைய வாய்ப்பு வந்து கொடுக்கப்படாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த வகையில வந்து இந்த சூழ்நிலையில வந்து நிச்சயமா இப்ப என்னுடைய கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை நிறைய பணிகள் இன்னைக்கு எதுவுமே நடைபெறாத சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு இந்த தொகுதியில யாருமே வந்து அந்த தொகுதியை சீர்தூக்கி பிடிக்கக்கூடிய இடத்தில் எந்த பாராளுமன்ற உறுப்பினரும் செயல்படாத ஒரு சூழ்நிலை தான் இருந்துகிட்டு இருக்கு. இப்ப இருக்கிற எம்பியும் அதற்குண்டான நடவடிக்கை எடுக்கல. ஏற்கனவே இருந்த எம்பிக்களும் எதுவும் செய்யாத பட்சத்துல இன்னைக்கு என்னை போன்றவர்கள் நிச்சயமா அதை அந்த பாராளுமன்ற தொகுதியை உயர்த்தி பிடிக்க முடியுங்கிறது என்னுடைய நம்பிக்கை. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு நேஷனல் ஹைவே அத்தாரிட்டி அந்த ரோடெல்லாம் இந்தியா ஃபுல்லா நாயிர் சாலைகள், நாற்கரை சாலைகள் வந்துருச்சு. ஆனா கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியில மட்டும் இது வரைக்கும் நாற்கரை சாலை பணிகள் நடத்தவே முடியல, செய்யாம இருக்கு. அதை செய்து முடிக்கணும். அது வந்து என்னை பொண்ணு இப்ப ஆளுங்கட்சியோட மத்தியில் ஆளுங்கட்சியோடு இணையும் பொழுது அந்த பணிகளை செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமா இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு வந்து அந்த நடவடிக்கைகளுக்குள் நிச்சயமா நாம செல்ல வேண்டும். அடுத்தது மீனவர் பிரச்சனையை எடுத்துக்கொண்டால் மீனவர்களை பொறுத்தவரை இப்போ எங்க கன்னியாகுமரியில அதிகமா மீனவர்கள் இருக்காங்க. மீனவர்கள் வந்து இப்ப அடிக்கடி வந்து காங்கிரஸ் ஆட்சி காலத்துல பாத்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான மீனவர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. ஆனா பாரதிய ஜனதா ஆட்சி வந்த பிறகு நீங்க பாத்தீங்கன்னா மீனவர்கள் வந்து கொல்லப்படுவது ரொம்பவே ஒண்ணுமே கிடையாது. சொல்லப்போனா லிட்ரலா 1% கூட இருக்க வாய்ப்பு இல்லை. அந்த அளவுக்கு வந்து மீனவர்கள் மீட்கப்பட்டிருக்காங்க. அதுதான் பார்க்கணும். நிரந்தர தீர்வும் இதுக்கு ஏற்படும் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஆகையால மீனவர்கள் பிரச்சனைக்கு தீர்வு காண்றதுக்கு பாரதிய ஜனதா கட்சி எடுத்த முயற்சி வந்து மிகப்பெரிய முயற்சி, அதுல வெற்றி கண்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து என்னை போன்றவர்களை வந்து நிறைய துயரமும் துன்பத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்காக சில விஷயங்கள் சென்றடைகிறது. அதை நான் உண்மையாவே நன்மையா கருதுறேன். அதே நேரம் வந்து நீங்க பாத்தீங்கன்னா ரேஷன் திட்டங்கள் பாத்தீங்கன்னா அகில இந்திய அளவுல வந்து இந்த ரேஷன் திட்டங்கள்லாம் வந்து எல்லா மாநிலத்திலையும் பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் அறிவித்த திட்டங்கள் வந்து எல்லா மாநிலங்களையும் போய் சேர்ந்திருக்கு. ஆனா தமிழ்நாடு, மேற்கு வங்காளம் போன்ற மாநிலங்கள்ல மட்டும் வந்து இந்த திட்டங்களை ஏற்க மறுக்கிறாங்க. ஸோ இந்த திட்டங்கள் செயல்படுத்தணும். நாம வந்து இருக்கக்கூடிய அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம். ஆகையால் தொடர்ந்து அந்த கோரிக்கையை நாம வைப்போம், அதுல மாற்று கருத்து இல்லை. இது போன்ற பல்வேறு திட்டங்கள் வந்து இன்னைக்கு நல்ல நல்ல திட்டங்கள் வந்து நிச்சயமா வந்து மக்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய திட்டங்கள்னு சொல்லாம நடைமுறைப்படுத்தப்பட்ட திட்டங்களாக நம்ம பார்க்கணும். அது எல்லாமே வந்து இன்னைக்கு மக்களை சென்றடைகிறது. இன்னைக்கு வட இந்தியாவில் இந்த அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இருந்து கொண்டிருக்கிறது என்றால்,
Experience international living in the heart of Chennai.
இது அபார்ட்மெண்ட்.
மிகப்பெரிய வரவேற்பு இருந்து கொண்டிருக்கிறது என்றால் நிச்சயமாக பார்த்தால் இந்த திட்டங்கள் அந்த மக்களை போய் சேர்ந்திருக்கிறது, அதோட விளக்கமும் போய் சேர்ந்திருக்கிறது. ஆனா தென்னிந்தியாவில் தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள்ல ஏன் சென்றடையல? திட்டங்களும் சென்ற ஏற்க மறுக்கிறார்கள், மொழியும் பிரச்சனையாக இருக்கிறது. இதுதான் உண்மை. ஆகையால அந்த மொழி பிரச்சனையில நமக்கு இந்த திட்டங்கள் வந்து எந்த அளவுக்கு பயனளிச்சிருக்குன்ட்டு நம்ம தமிழ்நாடு மக்களுக்கு தெரியவும் இல்லை, புரியவும் இல்லை. இதுதான் உண்மை. ஆகையால நிச்சயமா பாரத பிரதமர் அவர்களுடைய முயற்சி வந்து என்னை போன்றவர்கள் நிச்சயமா வந்து வரவேற்கிறோம், மனதார வரவேற்கிறோம். ஆகையால் நாட்டை வழி நடத்தக்கூடிய இடத்தில் அகில இந்திய அளவிலும் சரி, உலக அளவிலும் சரி, அப்படிப்பட்ட ஒரு பெரிய தலைவர் வந்து திரு மோடிஜி அவர்கள். அவருடைய தலைமையின் கீழ் இந்த நாடு வந்து மிகவும் பாதுகாப்பாக இருக்கிறது. அதை தான் என்னை போன்ற பெண்கள் குறிப்பா உணர முடிகிறது. ஆகையால் பெண் சமூகத்துக்கும் நிறைய செஞ்சிருக்காரு. இன்னைக்கு உமன் ரிசர்வேஷன் பில் கொண்டு வந்து அதை எனாக்ட் பண்ணியிருக்காங்க, சட்டமாக்கியிருக்காங்க. சட்டமாக்குறது மட்டும் இல்லை, சீக்கிரமா அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா இஸ்லாமிய பெண்களுக்கான ஒரு விடுதலையை தந்திருக்காங்க. குறிப்பா முத்தலாக்கிலிருந்து இஸ்லாமிய பெண்களுக்கு விடுதலை தந்திருக்காங்க. அதே போல இஸ்லாமிய பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. இது மாதிரி விஷயங்கள் வந்து நிச்சயமா வந்து காங்கிரஸ் கட்சி செய்ய முயற்சிக்கவே இல்லை. இன்னைக்கு இஸ்லாமிய பெண்களோட வாக்குகள் மொத்தமாக வந்து மொத்தமாக இன்னைக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைப்பதற்கு தான் இந்திய அளவில் வாய்ப்பு இருக்கு, கிடைச்சிக்கிட்டும் இருக்கு. ஆகையால என்னை பொறுத்தவரை பல்வேறு நன்மைகள் இருக்கக்கூடிய இடத்தில் பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆகையால் மீண்டும் மோடிஜி அவர்களுடைய தலைமையில் இந்தியா இயங்க வேண்டும் என்ற விருப்பத்தோடு என்னை போன்றவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் எங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறோம். நான் குறிப்பாக பெண்களுக்குண்டான தளம் என்பது பாரதிய ஜனதா கட்சியில் மிகவும் அதிகமாக இருக்கிறது. எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் என்று அதிகமான பெண்களுக்கு வாய்ப்புகள் வழங்கப்படுகிறது. எனவே குறிப்பாக என்னை போன்றவர்கள் பல ஆண்டு காலம் இந்த எலக்ட்ரல் பாலிடிக்ஸ்ல தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசியலில் இருப்பதால் என்னை போன்றவர்கள் நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு பயனுள்ளவர்களாக தமிழ்நாட்டில் இருப்போம்.
நாடாளுமன்ற தேர்தலில் நான் போட்டியிட வாய்ப்பு கேட்டேன்,
உங்களுடைய
அதே போல
மறுக்கப்பட்டதுன்னு சொன்னீங்க
ராஜினாமா கடிதத்தை வழங்கிட்டீங்க.
ஒரு நிமிஷம், அதே போல மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் பாத யாத்திரை செய்து நல்ல முறையில் செய்து கொண்டிருக்கிறார். அந்த வகையில் நிச்சயமாக ஒரு எழுச்சி இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை மிகப்பெரிய அளவில் ஒரு எழுச்சி தமிழ்நாட்டில் காணப்படுகிறது. ஆகையால் கட்சியின் வளர்ச்சி கருதியும் அந்த கட்சியை பலப்படுத்தும் என்னை போன்றவர் நிச்சயமாக உதவியாக இருக்கும்.
மேடம்.
உங்க ராஜினாமா கடிதத்தை வழங்கிட்டீங்க.
இப்போ இந்த நாடாளுமன்ற எலெக்ஷன்ல நீங்க போட்டியிடுறதுக்கு கட்சி வாய்ப்பு தரேன்னு எதுவும் உத்தரவாதம்
ஒரு நிமிஷம் கூப்பிடு.
இல்ல ராஜினாமா கொடுத்துறீங்களா இல்லையா?
கொடுத்துருக்காங்களா பிஜேபியில?
ராஜினாமா
ராஜினாமா ஏற்கனவே கொடுத்து விட்டு அந்த கடிதத்தையும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். எல்லா பதவிகளிலிருந்தும் ராஜினாமா செய்திருக்கிறேன். நிச்சயமாக காங்கிரஸ் கட்சி வந்து தலைமை வந்து அதற்குண்டான நடவடிக்கைகளை எடுக்கும்.
இப்போ மக்களவை தேர்தலில் போட்டியிட போறது.
போட்டியிட உங்களுக்கு வாய்ப்பு வழங்கும்
வாய்ப்பு அது கட்சி தலைமை எடுக்க வேண்டிய முடிவு. கட்சி எடுக்கும் நான் இப்ப என்னை இணைத்துக் கொண்ட கட்சி என்ன முடிவு எடுக்கிறதோ அதற்கு நான் கட்டுப்பட்டு செல்வேன்.
இல்ல இப்ப நீங்க தான் சொன்னீங்க காங்கிரஸ்ல நான் போட்டியிட வாய்ப்பு கேட்டா தொடர்ந்து வாய்ப்பு மறுத்தாங்க அப்படின்னு. அப்ப நீங்க இதுல சேர்றீங்க அப்படின்னா ஒரு உத்தரவாதம் இல்லாம நீங்க சேர்றீங்களா, அல்லது அவங்க எம்பி பதவி போட்டியிட வாய்ப்பு கொடுப்பாங்கன்றதுக்கு என்ன உத்தரவாதம் இருக்கு?
அது எல்லாமே கட்சி தலைமை என்ன முடிவெடுக்கிறதோ அதற்கு இணங்கி செல்வது என்பது நான் எடுத்த முடிவு. அதில் நான் உறுதியாக இருப்பேன். சரிங்களா?
நூறாண்டு வாழ வைக்கும் மாறாத பாசம.